ஒரு ஃபினிஷராக சர்வதேச கிரிக்கெட்டிலும் ஐபிஎல் கிரிக்கெட்டிலும் எம் எஸ் தோனி ஏற்படுத்தி வைத்திருக்கும் லெகசியானது வேறு எந்த உலக வீரரும் நெருங்க முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது. அதிலும் பத்தொன்பதாவது மற்றும் இருபதாவது ஓவரில் நாற்பத்தி மூன்று வயதாகும் தோனி மட்டுமே அதிக சிக்சர்கள் அடித்த வீரராக ஐபிஎல் வரலாற்றில் வலம் வருகிறார். டெத் ஓவரில் அதிகப்படியாக நூற்றி எண்பத்தி மூன்று சிக்சர்களை அடித்திருக்கும் தோனிக்கு அடுத்த இடத்தில் நூற்றி இருபத்தேழு சிக்சர்களுடன் அதிரடி வீரர் கிரண் பொல்லார்டு நீடிக்கிறார். இப்படியான ஒரு மரபை கொண்டிருப்பதால்தான் CSK அணியில் வேறெந்த பேட்ஸ்மேனும் அடிக்காத போதும் கூட தோனி ஏன் இன்டென்ட் காமிக்கவில்லை என்ற ஆதங்கத்தை CSK ரசிகர்கள் வெளிப்படுத்தினர். ஆனால் எப்படி CSK அணியின் சிறந்த பந்து வீச்சானது அவர்களின் மோசமான பேட்டிங்கால் மறைக்கப்பட்டதோ, அப்படித்தான் விக்கெட் கீப்பிங், பேட்டிங் என அவருடைய வேலையை சரியாக செய்த ஒரே வீரராக இருந்த தோனியும் மறைக்கப்பட்டார். அதை உணராத சில ரசிகர்கள் தோனியை கடுமையான சொற்களால் வசைபாடினர். CSK அணியின் தொடர்ச்சியான ஐந்து தோல்விகளும் அதற்கு பெரிய காரணமாக அமைந்தது. இந்த கடினமான சூழலில் ஐந்து தொடர் தோல்விக்கு பிறகு வெற்றியை தேடி களங்கண்ட தோனி தலைமையிலான CSK அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை எதிர்த்து விளையாடியது.